இது விதைக்கின்ற காலமல்லவா, நாம் செயலாற்றும் நேரமல்லவா. இது விதைக்கின்ற காலமல்லவா, நாம் செயலாற்றும் நேரமல்லவா.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஓசியா தீர்க்கதரிசன புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலே வர வாசிக்கிறோம். நீங்கள் நீதிக்கென்று விதை விதையுங்கள், தயவு கொத்ததாய் அறுப்பறுங்கள், உங்கள் தரிசு நிலத்தை பண்படுத்துங்கள், கர்த்தர் வந்து உங்கள் மேல் நீதியை வர்ஷிக்க பண்ண மட்டும் அவரை தேட காலமாயிருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாட்களை நாம் பார்க்கும்பொழுது ஒரு கடைசி காலகட்டங்களில் நாம் வாழ்ந்திருக்கிற நமக்கு இது தேடுகிற கர்த்தரை சேவிக்கிற ஒரு காலமாய் காணப்படுகிறது. மௌனமாக காணப்படுகிற ஒரு காலம் அல்ல, தரிசு நிலங்களை பண்படுத்துகிற காலம், உபவாசத்திலும் ஜெபத்திலும் இருந்து கர்த்தரை ஊக்கமாய் தேடுகிற காலம், கண்விழித்து தேடுகிற காலம். அப்படி தேடுவோம் என்றால் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே நம்மீது நீதியை வர்ஷிக்க பண்ணுகிறவராயிருக்கிறார். தேடுங்கள், அப்பொழுது கண்டடைவீர்கள், தேடுகிறவன் கண்டடைகிறான் என்று வசனம் சொல்லுகிறது. நாம் முழு மனதோடும் முழு ஆத்மாவோடும் தேடினால் அவர் நமக்கு தென்படுகிற தேவன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கண்டடையும் வரைக்கும் நாம் தேடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று ஒரு மொழிபெயர்ப்பில் சொல்லப்பட்டுள்ளது. கர்த்தரை கண்டடையும் வரை அவரை தேட வேண்டும். நாம் கர்த்தரோடு கூட இருந்தால் அவர் நம்மோடு கூட இருப்பார். நாம் அவரை தேடினால் அவர் நமக்கு வெளிப்படுவார். அவரை விட்டு விட்டோம்னால் அவர் நம்மை விட்டு விடுவார் என்று சொல்லி ரெண்டு நாளாகவும் பதினைந்தாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே சொல்லுகிறது. நாம் கர்த்தரை தேடுகிறோம், அவரும் நம்மை தேடுகிறார். இழந்து போன ஆத்துமாக்களை தேடிய மனுஷகுமாரன் இந்த பூமிக்கு கடந்து வந்தார். லூக்கா பதினைந்தாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறவன் பொழுது அங்கு ஒரு சில உவமைகளை நாம் இங்கு பார்க்கிறோம். காணாமல் போன ஒரு ஆட்டை தேடி கண்டுபிடிக்கிற ஒரு மேய்ப்பனுடைய உவமை. ஒரு ஆட்டை தேடி கண்டுபிடித்தவனும் அந்த மனுஷனுக்குள்ளாக இருந்ததான சந்தோஷம் அது மிகவும் அளவற்றதாய் காணப்பட்டது. காணாமல் போன வெள்ளிக்காசை ஒரு ஸ்திரீ தேடினாள். அதை தேடி கண்டுபிடித்தவனும் அவர்களுக்குள்ளாக இருந்த அந்த அந்த சந்தோஷம் மிகவும் பெரிதாய் காணப்பட்டது. காணாமல் போன கெட்ட குமாரனை தேடி ஆவலோடு காத்திருந்த தகப்பன் மீண்டும் தன்னுடைய குமாரன் திரும்ப வந்தவுடன் அந்த தகப்பனுக்குள்ளாக காணப்பட்டதான சந்தோஷம் அளவுக்கு அதிகமாய் காணப்பட்டது. இதே போலத்தான் நாம் ஆவலோடு கர்த்தரை தேட வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் நாட்களை வாஞ்சிக்கிறார். நாம் தேடுகிற கர்த்தரை நாம் தேட வேண்டும். கர்த்தரை மாத்திரம் தேடி நாம் நாட்களே வாழ வேண்டும். நம்மை மீட்டெடுத்த அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நாம் தேட வேண்டும். நம் மீது அன்பு செலுத்தின ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தேட வேண்டும். எல்லாவற்றிற்கும் ஒரு காலம் உண்டு. இது கர்த்தரை அதிகமாய் தேடி கண்டுபிடிக்கிற ஒரு காலமாய் இருக்கிறது என்பதை நாட்களே தேவனுடைய ஜனங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். எப்படி ஆண்டவரை தேடுவது? ஒவ்வொரு நாட்களும் தேவ சமூகத்திலே காத்திருந்து அவருடைய வார்த்தையின் மூலமாய், ஜெபத்தின் மூலமாய், கர்த்தரை துதிப்பதன் மூலமாக, அவருக்கு மகிமை செலுத்துவதன் மூலமாக கர்த்தரை நாம் தேட வேண்டும். நாம் தேடுகிறதான பொழுது கர்த்தர் நமக்கு வெளிப்படுவார். கர்த்தர் நமக்கு தென்படுவார். நம்முடைய ஜெபத்தை கேட்பார். நம்முடைய ஜெபத்திற்கு பதில் தருவார். அதனால் இந்த ஆண்டிலே கர்த்தரை அதிகமாய் தேடி அவர் சமூகத்திலே காத்திருப்போம். அதுக்கேற்ற கிருபைகளை, தேவ சத்துவத்தையும் பலத்தையும் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தந்து வழி நடத்துவார். தேவ தேவ சமூகத்தை அர்ப்பணிக்கலாமா? ஜெபிப்போம். பரிசுத்தமும் இரக்கமும் எங்கள் அன்பு நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. இது தேடுகிற காலமப்பா, இது மௌனமாயிருக்கிற காலம் அல்ல ஆண்டவரே. நாட்களில் ஒவ்வொருவரும் தேவ சமூகத்தில் அதிகமாக காத்திருந்தவனை தேடி கடந்து வர, நம்முடைய திருப்பாதத்திலே காத்திருக்க கர்த்தர் அப்படிப்பட்ட கிருபைகளை தகப்பனீர் கொடுக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் தேடுகிறதான பொழுது எங்கள் மீது நீ நீதியை வர்ஷிக்க பண்ணுகிற தேவன், அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இது எங்களை ஆசீர்வதிக்கிற தேவன், இது எங்களை பெருக செய்கிற தேவன், அதற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவரும் அதிகமாக தேவ சமூகத்தில் காத்திருக்கிறதுக்கான கிருபைகளையும் பலத்தையும் சத்துவத்தையும் தகப்பன் கொடுத்து வழி நடத்துங்க. இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
விதை தூவுவோம். உறங்காமல் நாமும் உழைத்தோடி என்றும் சுவிசேஷ விதை தூவுவோம். இது விதைக்கின்ற காலமல்லவா, நாம் செயலாற்றும் நேரம் அல்லவா? இது விதைக்கின்ற காலமல்லவா, நாம் செயலாற்றும் நேரம் அல்லவா?